வணக்கம். திருமலைக்கு போற பக்தர்கள் எல்லாருக்குமே மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அனுபவம்னா அது கண்டிப்பா தோமாலை சேவையா தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, சாட்சாத் பெருமாளையே பூக்களெல்லாம் அலங்கரிக்கிறத பக்கத்துல இருந்து பாக்குற பாக்கியம் சும்மாவா? அப்போ இந்த சேவையோட ஸ்பெஷாலிட்டி என்ன? இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கு? முக்கியமா இந்த அற்புத அனுபவத்தை நாம இப்படி பெறலாம்? வாங்க, இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இந்த பேரோட அர்த்தத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். தோமாலேங்கிற சொல்லே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? தோள் மாலை, அதாவது பெருமாளோட தோள்கள்ல சாத்தப்படுற மாலை. அதுதான் காலப்போக்குல மருவி தோமாலைன்னு ஆயிடுச்சு. பேர்லயே அதோட நோக்கம் எவ்வளோ அழகா வெளிப்படுது பாருங்க.
சரி, இந்த சேவைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்? வெறும் பூ அலங்காரம் தானே நினைக்கலாம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக ஆழம் என்ன? முதல் பகுதியில அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
இந்த சேவையோட உண்மையான சாராம்சமே இதுதாங்க. கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. வேற எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல அந்த கருவறையோட அமைதியில பெருமாளுக்கு ஒவ்வொரு பூமாலையா சாத்துறத கண்ணிலேயே பாத்துக்கிட்டு இருக்கோம். இது வெறும் தரிசனம் மட்டும் இல்ல, இது ஒரு தியான மாதிரி.
இது ஒரு Arjitha seva. அப்படின்னா நாம ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டிட்டு இந்த சேவையில கலந்துக்கலாம். இதுல நமக்கு கிடைக்கிற பெரிய பாக்கியம் என்னன்னா, அந்த புனிதமான பூ அலங்காரத்தை ரொம்ப பக்கத்துல இருந்து முழுமையா அனுபவிக்க முடியும்.
இப்ப வாங்க, நாம எல்லாரும் மனசால அந்த கருவறைக்குள்ள போலாம். அந்த புனிதமான சடங்கு எப்படி எந்த வரிசைப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த சேவை ஒரு அழகான நாட்டிய நாடக மாதிரி தாங்க நடக்கும். முதல்ல ஜியர் சுவாமிகள் வாசனை வீசுற பூமாலைகளை மூங்கில் கூடையில ஏந்திக்கிட்டு வருவாரு. அர்ச்சகர்கள் அதை வாங்கி மூலவருக்கு அலங்காரம் செய்யும்போது பின்னணியில திருப்பாவை பாசுரங்கள் ஒலிக்கும். அந்த இசையும் பூக்களோட மனமும் அந்த தரிசனமும் ஒன்னு சேர்ந்து நமக்கு ஒரு தெய்வீக அனுபவத்தை கொடுக்கும். கிட்டத்தட்ட 30ல இருந்து 40 நிமிஷம் வரைக்கும் நீடிக்கிற இந்த ஆனந்த நிலைக்கு அப்புறமா கற்பூர ஆராத்தியோட இந்த சேவை முடியும்.
இங்க தான் இந்த சேவையோட நுணுக்கமே இருக்கு. சாத்தப்படுற ஒவ்வொரு மாலைக்கும் ஒரு பேர் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு. உதாரணத்துக்கு சிகாமணினா பெருமாளோட கிரீடத்திலிருந்து பாதம் வரைக்கும் நீளமா வர்ற மாலை. கட்டாரி சரம்னு ஒன்னு இருக்கு, அது அவரோட நந்தகா வாளுக்காகவே பிரத்யேகமா சாத்தப்படுறது. இப்படி ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு சாஸ்திர முறைப்படி ரொம்ப கவனமா செய்வாங்க.
இவ்ளோ ஸ்பெஷலான இந்த சேவையில கலந்துக்கிறது ரொம்ப சுலபமான்னு கேட்டா இல்லவே இல்ல, அதுதான் நிஜம். இப்போ நாம பார்க்க போறது அந்த டிக்கெட் கிடைக்கிறதுல இருக்கிற பெரிய சவாலை பத்தி தான்.
வெறும் 10 10 டிக்கெட் தாங்க, நம்ப முடியுதா? உலகத்துல இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆன்லைன்ல ஒரு நாளைக்கு ரிலீஸ் ஆகிறது வெறும் 10 டிக்கெட் தான். இதுலயே தெரிஞ்சுக்கலாம் இந்த சேவைக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு இருக்குன்னு.
அந்த 10 டிக்கெட் கூட தினமும் கிடைக்காது. பக்தர்களுக்காக இந்த சேவை செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாள் மட்டும்தான். மத்த நாட்கள்ல இது ஏகாந்தமா நடக்கும். அதாவது யாரும் இல்லாம தனிமையில இறைவனுக்காக மட்டும் செய்வாங்க. இதனால டிக்கெட் கிடைக்கிறது இன்னும் கஷ்டமாயிடுது.
ஆனா கவலைப்படாதீங்க, இந்த கஷ்டமான பாதையிலையும் சில வழிகள் இருக்கு. டிக்கெட் வாங்க முயற்சி செய்யறதுக்கு இருக்கிற 3 முக்கியமான வழிகளை இப்போ ஒன்னொன்னா நாம பார்க்கலாம்.
முதல் வழி ஆன்லைன் குழுக்கள். இதுதான் நிறைய பேர் ட்ரை பண்ற வழி. ஆனா ஒன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு கிடையாது. இது முழுக்க முழுக்க உங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. TTD வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கு வேணுங்கிற மாசத்துல இருக்கிற எல்லா சேவை நாட்களையும் செலக்ட் பண்ணணும். கம்ப்யூட்டர் குழுக்கள்ல உங்க பேர் வந்துட்டா 2 நாளைக்குள்ள பணத்தை கட்டி டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணிடணும்.
சரி, இந்த ஆன்லைன் லக்கி டிப்ல ட்ரை பண்றீங்கன்னா இந்த தேதிகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மாசமும் 18ல இருந்து 20ஆம் தேதிக்குள்ள அடுத்த 3 மாசத்துக்கான சேவைக்கு நாம ரெஜிஸ்டர் பண்ணணும். அதாவது ஜூன் மாச சேவை வேணும்னா மார்ச் மாசமே பண்ணிடணும். ரிசல்ட்ஸ் 20ஆம் தேதி வந்துரும். பணம் கட்டுறதுக்கு கடைசி நாள் 22ஆம் தேதி மதியம் 12 மணி. ஒரு நிமிஷம் லேட்டானா கூட சான்ஸ் மிஸ் ஆயிடும், பாத்துக்கோங்க.
ரெண்டாவது வழி திருமலையில நேரடியா போய் முயற்சி பண்றது. நீங்க திருமலையில தங்கியிருந்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்ஷன். சேவைக்கு முதல் நாள் சிஆர்ஓ ஆஃபீஸ்ல காலையில 11 மணிலிருந்து சாயங்காலம் 5 மணிக்குள்ள உங்க ஆதார் கார்டோட நேர்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். கூட்டம் பயங்கரமா இருக்கும், அதனால எவ்வளோ சீக்கிரம் போறீங்களோ அவ்வளோ நல்லது. ரிசல்ட்ஸ் அன்னைக்கு சாயங்காலமே தெரிஞ்சிடும்.
மூணாவது வழி, இது எல்லாருக்கும் சாத்தியம் இல்ல, அதுதான் VIP recommendation letter. ரொம்ப பெரிய பதவிகள்ல இருக்கிற ஆபீசர்ஸ் கிட்ட இருந்து ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கி அதை ஜேயு ஆபீஸ்ல கொடுக்கணும். ஆனா லெட்டர் கொடுத்தா மட்டும் போதாது, அந்த ஆபீசரோட பதவிக்கு இருக்கிற முன்னுரிமையை பொறுத்து தான் டிக்கெட் அலாட் பண்ணுவாங்க.
இந்த முன்னுரிமை எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. நாட்டோட மிக உயர்ந்த தலைவர்களான ஜனாதிபதி, பிரதமர் இவங்களோட கடிதங்களுக்கு தான் முதல் இடம். அதுக்கடுத்து ஆந்திரா, தெலுங்கானா மாநில அதிகாரிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. மத்த மாநில அதிகாரிகளோட கடிதங்கள் எல்லாம் சீட் காலியா இருந்தா மட்டும் தான் கன்சிடர் பண்ணுவாங்க.
சரி, இத்தனை சவாலையும் தாண்டி உங்க கையில டிக்கெட் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்? சேவை அன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இதோ. டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகாலை 3 மணிக்கெல்லாம் நீங்க வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் 1ல இருக்கணும். ஒரு சின்ன டிப்ஸ், எவ்ளோ சீக்கிரம் போறீங்களோ அந்த அளவுக்கு கருவறைக்கு பக்கத்துல இடம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு.
டிரெஸ் கோட் விஷயத்துல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. இது கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விதி. ஆண்கள் வேட்டி கட்டி இருக்கணும், பெண்கள் புடவை அல்லது துப்பட்டாவோட சுடிதார் போட்டிருக்கணும். இதெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
அந்த தெய்வீகமான தரிசனம் முடிஞ்சதும் உங்க அனுபவத்தை இன்னும் இனிமையாக்க டிக்கெட் வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் பிரசாதமா ஒரு லட்டு கொடுப்பாங்க.
இந்த முழு விளக்கத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். ஒரு பக்கம் பூக்களும் பக்தியும் நிறைஞ்ச ஒரு தெய்வீக சேவை, இன்னொரு பக்கம் இந்த டிக்கெட்டுக்காக இவ்வளவு கடுமையான போட்டி. இந்த ரெண்டையும் பார்க்கும்போது இறைவனை அணுகுறது அப்படிங்கறதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.